வணக்கம், நான் லீதரன். இலங்கையில் கொழும்புல ஒரு பிரபலமான பாடசாலையில் இருக்கிற அதிபர் வந்து தங்களோட ஸ்கூல்ல இருக்கிற கிரேட் நைன், அதாவது ஒன்பதாம் தரம் படிக்கின்ற பதினாலு வயது உடைய ஐந்து மாணவிகள் மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு போலீசாருக்கு. போலீசார் வந்து சடன்லியா வந்து இந்த ஐந்து மாணவிகளையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து பிரின்சிபல், அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் எதுக்காக இந்த மாணவிகள், மாணவர்கள் இல்லை மாணவிகள் வந்து பெண் பிள்ளைகள், பதினாலு வயதுடைய இந்த பெண் பிள்ளைகளை வந்து எதுக்காக போலீசார்ட்ட புகார் கொடுத்து கைது செய்யணும்? இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாகி இது கொழும்புல நடந்த சம்பவம். பாடசாலையின் பேரை வந்து இதுல மென்ஷன் பண்றது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பெண் பிள்ளைகளுடைய பெயர்களையும் நான் இதுல மென்ஷன் பண்ணலை. டீட்டெயிலான இந்த விஷயத்தை வந்து சொல்றேன். இந்த வீடியோ வந்து கட்டாயமாக ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளை, சிறுமிகளை, சிறுவர்களை வச்சிருக்கிறவங்க கட்டாயமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம விடுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸால நிறைய மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து உருவாகுது. நான் ஆரம்பத்துல சொன்ன விஷயம், ஒன்பதாம் தரம் படிக்கிற ஐந்து மாணவிகள், மாணவர்கள் இல்ல மாணவிகள், பெண் பிள்ளைகள், பதினாலு வயதுடைய சிறுமிகள். ரீசன் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஐந்து பெண் பிள்ளைகளும் வந்து கொஞ்ச நாட்களாகவே ஸ்கூலுக்கு வராங்க. கிளாஸ் ரூம்ல வந்து ஒழுங்கா படிப்புல வந்து கவனம் இல்லை, சேட்டைகள் அதிகமாக பண்றாங்க. இது வந்து கண்டினியூஸாக தொடர்ந்து கொண்டிருக்குன்னு சொல்லி போட்டு இந்த மாணவிகளுடைய டீச்சர் இருக்காங்களே, இவர் இவங்க வந்து பிரின்சிபலுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. டெய்லி இப்படி ஒரு ஆட்டிடியூட் இருக்குது, அனாவசியமா சிரிக்கிறாங்க, கதைக்கிறாங்க, பாடத்துல வந்து கவனம் செலுத்துறாங்கல்ல, ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு எடுக்கணும்னு நீங்க தான் சொல்லி பிரின்சிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ பிரின்சிபல் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இவங்களை வந்து கொஞ்ச நாளா வாஷ் பண்றாரு. உண்மையாகவே இவங்களோட விஷயத்துல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. அடிக்கு ஒரு தினம் வந்து டாய்லெட் போறாங்க. ஸோ இப்படி வந்து இது எதுக்காக போகணும் என்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இப்படி வந்து அந்த டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு பார்த்தா இவங்களோட ஆட்டிடியூட் இன்னும் வந்து மோசமா இருக்குது. ஸோ இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது எல்லாமே வாஷ் பண்ணதுக்கு பிறகு தான் தெரிய வருது, இவங்க போதைப்பொருள் மாத்திரை வந்து பாவிக்கிறாங்கன்னு சொல்லி. பாடசாலை ஒன்பதாம் ஆண்டு படிக்கிற மாணவிகள் வந்து போதைப்பொருள் மாத்திரை வந்து யூஸ் பண்ணாங்கன்ற விஷயம் வந்து பிரின்சிபல் கண்டுபிடிச்சது பிறகு போலீசாருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். போலீசார் வந்து கைது செய்து இந்த ஐந்து மாணவிகளையும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வச்சு விசாரிக்கிறாங்க. இந்த நாலு மாணவிகள்கிட்ட கேட்கும்போது இந்த நாலு பேரும் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மாணவியை வந்து கை காட்டுறாங்க, இவங்க மூலமா தான் எங்களுக்கு இந்த போதை மாத்திரை கொடுக்கப்படுது என்று சொல்லி இந்த நாலு பேரும் சொன்ன பிறகு அந்த குறிப்பிட்ட மாணவி வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்லிக்காங்கன்னா, ஆரம்பத்திலிருந்து நான் மூன்று மாத்திரைகள் வந்து கொண்டு வரேன், இந்த போதை பொருள், போதை மாத்திரை. இதுல ஒன்றை நான் எடுத்துப்பேன், இன்னும் ரெண்டை வந்து இந்த தோழிகள் ரெண்டு பேருக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லி. பிறகு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து அதிகமாக கொண்டு வர சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால இன்னும் மூன்று அதிகமாக நான் எடுத்து வந்தேன் இப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து கண்டினியூஸாக எடுக்கப்பட்டிருக்குது. இந்த மாணவிகளுக்கு வந்து இந்த டேப்லெட்டை, போதைப்பொருள் டேப்லெட் வந்து யாரு கொடுக்குறான்னு சொல்லி போலீசார் வந்து தேடி இருக்கிறாங்க. மட்டக்குழியில் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த நபர் மூலமாகத்தான் இந்த பாடசாலை மாணவிகளுக்கு இந்த போதைப்பொருள் மாத்திரை வழங்கப்பட்டிருக்கிறது, விற்கப்பட்டிருக்கிறது.
இத்தனை காலமாக அவங்களோட வீட்டில் யாருமே கண்டுபிடிக்காத ஒரு விஷயம் பாடசாலையில் உன்னிப்பாக ஆசிரியர்கள் கவனித்தால அந்த பிரின்சிபல் மூலமாக இந்த ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, நீங்க நிறைய ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ் மாதிரி மானிட்டர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. வீட்டில் இருக்கிற பேரண்ட் வந்து மானிட்டர் பண்ணுங்க. இது வந்து கொழும்பு நகரத்துல நடைபெற்ற ஒரு விஷயம். இதே விஷயம் உங்களோட இடங்கள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளோட பிள்ளைகள் வந்து என்னென்ன விஷயத்துல ஈடுபடுறாங்க, அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, வழக்கத்துக்கு மாறான விஷயங்களை பண்றாங்கன்னு சொன்னால், அதிகமா பொய் பேசுறாங்கன்னு சொன்னால், அல்லது வந்து சாதாரண இருக்கிற ஒரு ஆட்டிடியூட்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமான விஷயங்கள் பண்றாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம உன்னிப்பா இருக்கணும். இது வந்து நிறைய பேரண்ட் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த சோசியல் மீடியாவில இருந்து எல்லாமே வந்து நிறைய தேவையில்லாத அனாவசியமான விஷயங்களை வந்து பகிர்ற ஒரு ஊடகமா இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் வந்து பர்சனலா பேசுறன்ற ரீதியில அல்லது வந்து ஒரு ஃப்ரீடம் வேணுமென்ற ரீதியில மாணவர்கள் வந்து கெட்டு போறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து வழிவகுக்குது. ஸோ நம்ம மானிட்டர் பண்ணாதான், வீட்டில் இருக்கிற பேரண்ட், ஆசிரியர்கள் எல்லாருமே மானிட்டர் பண்ணாதான் இப்படியான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த பிரின்சிபல் மூலமாக இந்த மாணவிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயம் வந்து கண்டுபிடிக்காம போயிருந்தால் ஒரு மிகப்பெரிய பாரதூரமான ஒரு விஷயமாக இருந்திருக்கும். அந்த ஐந்து மாணவிகளை தாண்டி ஒட்டுமொத்த பாடசாலையில் இருக்கிற மாணவிகளை வந்து இந்த போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாகிற ஒரு வாய்ப்பும் நடந்திருக்கும். ஸோ இது வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. இது போல விஷயங்கள் உங்களோட இடங்கள்லையும் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாருமே கொஞ்சம் உன்னிப்பாக அவதானமாக இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒழுக்கமான பாதைக்கு போவாங்க. இல்லைன்னு சொன்னால் நிறைய கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்மார்ட் போன்லேருந்து எல்லா விஷயமும் வந்து நம்மளோட கைக்குள்ளே கொண்டு வந்ததால நிறைய விஷயத்துல நம்ம கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நாங்கள் தான் பேரண்ட், வீட்டில் இருக்கிறவங்க, படிப்பிக்கிற டீச்சர்ஸ் மாதிரி தான் கண்டுபிடிச்சி இந்த விஷயத்தை வந்து தவிர்க்கணும். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக இன்னும் ஒரு அப்டேட்டான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.